நேத்தம் ஆளு கருப்பையை பார்த்து வந்துருங்களா?
எப்போ வால் மட்டும் வால் மட்டும் நிராகரில் நிற்கும்.
ஆமா
எப்போ வால் நான் நேற்று கூட நான் பார்த்தேன் ஆளை கரு கருன்னு கருவண்டு கணக்கு இருந்தா.
போனா
நான் நேற்று அண்ணன் அண்ணன் நானும் புரோட்டா வாங்க போனோம்ல நைட்டு.
கார் துப்பி இருக்கும். ஆ
அப்போதான் ஆளு அங்கே கடையில் புரோட்டா வாங்கிட்டு இருந்தா பார்த்துருக்கோம்.
ஆளு பேர் இவன் மாதிரி பேசி எடுக்க ஏழை போலன்னு நான் அவளுக்கு தம்பியா?
யார உன்னோட நெட்டாவ அடிச்சாலும் கேள்றி கேள்றி போடு.
அவளா கேப்பேன் சரியா? அவ வேற அது கிருபா.
கிருபாவா?
ஆமா, திருக்குள்ள உள்ள கிருபா. அவ வேற அது வெண்ணிலா.
அவனை எனக்கு யாருன்னே தெரியாதுல,
ஏல ஏல நடிக்காத, நடிப்பு மாதிரி வச்சனா அடிச்சு போடுவான் சரியா?
யாருன்னு எனக்கு தெரியாதுல.
முந்தி அவ்வளோதான் லவ் பண்ணிட்டா இருந்தா நல்லாவே எனக்கு தெரியும்.
என்ன
ஏல
எல்லாரும் சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்காதடா.
நம்ம அங்க மதங்கிட்ட எல்லாத்தையும் கேட்டா தெரியும், இலைகிட்ட எல்லாத்தையும் கேட்போம்.
இந்த நீ சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்காத, அடிச்சு போடுவான்.
ஆ அடிப்ப அடிலா பாப்போம். அடி வாங்கிட்டு போயிடாத தம்பியோ, தான் உனக்கு லாஸ்ட் அண்ட் பெஸ்ட்டு.
ம்
காத்து சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடாத. என்ன ஏழா ஏழைஞ்சன்னா பயந்துருவோம் போனாங்க.
வாழு காசுக்கெல்லாம் மாட்டா. நீ ஏ ஏ நீ இந்த நீ கல்யாணம் முடிச்சோன்னு வாழணும் சாப்பாடே போட மாட்டா.
வாழ் பேர் மட்டும்.
அதுதான் இன்னொரு இடத்துல போய் ஏன் நீ வாய் பேசாத, நீ வாய் பேசாத.
ஆமா, நான் அவளை கொன்றுவேன்.
உனக்கு நல்லா தெரியும், எனக்கு நல்லா தெரியும், எனக்கு நல்லா
நீ வாய் பேசாதல. ஆமா, நான் அவளை விஷ வச்சு கொன்றுவேன்.
ஆ வயசு அவ ஒன்னே கொண்டு அவ போயிருவா. ஆமா, நீ தானே ஃபர்ஸ்ட் கிளம்புனவ, நான் தானே லாஸ்ட் உள்ளவன். நீ தான் ஃபர்ஸ்ட் கிளம்புன, நீ தான் ஃபர்ஸ்ட் கிளம்புனச்சோ.
நீ தான் முத கிளம்புனவ. என்னதுல என்னது என்னதுல என்னதுல
நாளா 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 நாளா
குத்திருவான்,
என்ன முறப்பெல்லாம் ஏன்டா கூடாது பார்த்துக்கோ.
அடிச்சு விடுவான் சரியா? அண்மை ஏன்டா இந்த பேச்சுக்கெல்லாம் வச்சனா அடி அடி போடி சண்டை இருக்குமாடா?
ஓ நீ உன் ஆளை நான் நான் நேற்று கூட பார்த்தோம்னா உன் ஆளு
காத்து ஆமா, நான் இன்னைக்கு உன் ஆளை பார்த்தேன் காலையில. தவறத்தை ஒன் உன் ஆளை இன்னைக்கு பார்த்தேன் காலையில.
உன் இதுல உன் மகாவை வச்சுக்கிட்டு நீ வாய் பேசாதல.
நீனும் வெளியில வச்சுக்கிட்டு நீ வாய் பேசாத.
நான் வெண்ணிலாவா பாத்தியோ?
ஆமா, உனக்கு தான் ரெண்டு ஆள், ஒண்ணு யாரே?
ஆமா, நீ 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 இந்த நீங்க ரெண்டு பேரும் ஹோட்டல்ல போய் ஐம்பது ரூபா அன்னைக்கு வீட்டில் அம்மாட்ட வாங்கி நோட்டு வாங்குதுன்ட்டு ஹோட்டல்ல போய் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு ஏ அப்பா அம்மாட்ட சொல்லி கொடுத்தா சொல்லிட்டா சொல்லுங்க.
ஆமா சாப்பிட்டோம், அது உண்மைதான். சொல்லு சொல்லு போய் சொல்லு போய் சொல்லு, நான் சொல்லுவேன்.
ஏமோ இவன் அவன் ஆளும் அவனும் புரோட்டா வாங்கி சாப்பிடுதாவ, சிக்கன் ரைஸ்லாம் வாங்குதாவ. ஏன் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு தரமாட்டக்காவ.
அதான் போய் சொல்லு, நான் சொல்லுவேன்.
என்ன சொல்லுவ?
ஏம்மா அன்னைக்கு ஒன் யார்கிட்டயா ஐநூறுரூவா வாங்கி அவனுக்கு அவன் ஆளுக்கு ஒரு கிஃப்ட்டு, இந்த ஹார்ட் பொம்மை அதெல்லாம் வாங்கி கொடுத்தான். திருவிழா கடையில் வச்சு நல்லா நல்லா பார்த்தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவேன்.
ஏன் நான் வாங்கி கொடுத்தேனா?
ஆமா வாங்கி கொடுத்தேன்.
ஆமாடா, வாங்கி தான் கொடுத்தேன். அப்ப என்ன பண்ணுவேன்? நான் அப்படிதான் வாங்கி கொடுப்பேன் ஆளுக்கு.
அது மாதிரி நானும் என் ஆளுக்கு அப்படிதான் வாங்கி கொடுப்பேன். உனக்கு என்ன?
அடி வாங்கிட்டு போயிடாத தம்பியா.
அது பாக்க வச்சு தின்னிய
என்னதுல என்ன? நான் அப்படிதான் பார்க்க சும்மா. உனக்கு என்ன
வேற நானும் ஒரு நாள் பாரு, நீ பாரு
என்ன பாரு பாருண்ணா.
பாரு. என்னதுல
என்னது ரைட்ல கொடுத்தோம்னா லெஃப்ட்ல திரும்பிரும்,
எப்பா என் லெஃப்ட்ல திரும்ப போய் பார்ப்போம்.
குத்திரும் சரியா?
என்னதுல பெரிய இவன் கூட போயிட்டு இருக்க?
என்னதுல என்ன என்ன உனக்கு என்ன வேணும்? வாய் பொத்திக்கிட்டு இருக்கணும்.
உன் வாயை பொத்து சரியா?
நான் பொத்திக்கிட்டு தான் இருக்கோம்.
நாங்களும் பொத்திக்கிட்டு தான் இருக்கோம்.
அப்ப பொத்திக்கிட்டு போ.
அப்ப பொத்திக்கு நீ போ,
நான் பொத்திக்கிட்டு தான் இருக்கேன்.
நானும் பொத்திக்கிட்டு தான் இருக்கேன். சரியா? என்ன பெரிய இவனா போயிட்டு இருக்க?
என்னது என்னது என்னது
நானும் அடிச்சு போடுவாங்களா? என்ன கத்த நானும் பேசக்கூடாதுன்னு பார்த்து
என்னது? அடி வாங்கிட்டு வேற அடிச்சு போடுவாங்க சரியா?
அடிச்சிரு பார்ப்போம்.
அடிச்சுங்க. உனக்கு வீட்டுல இருக்கிறது வெட்டு. நீ போனமாத கிடப்ப பாரு.
ஓடனா வெட்டுவான், ஓடனா அடிப்போம்ல,
நான் வாழ வெட்டும்ல.
வெட்டாவா போல. இப்ப நான் லவ் விட்டாச்சு.
அதான் நானும் லவ் விட்டாச்சு சரியா?
நீ நேத்து தாண்டே கையை பிடிச்சி ஒண்ணா வந்துட்டு இருந்திய.
நீ தான் வந்துட்டு பைக்ல.
ஏ நாளை பார்த்தாச்சுப்பா. நானும் என் ஃப்ரெண்டும்
நான் சைட்டு தான் அடிச்சேன் சரியா?
சைடு தான் அடிச்சா லவ் பண்ணலையா?
ஆகல
எப்பா எம்மா நடிப்பு ஏன்ட்ட விட்டுட்டு இருக்காதலா.
நீ தான் நடிப்பு விட்டா இருக்க, நான் நடிப்பு இல்ல.
நீ சைட் அடிச்சதை நான் பார்த்தேன், லவ் பண்ணதை நான் பார்த்தேன், லவ் பண்ணதை நான் பார்த்தோம்ல
அதனால நீ பாத்தியா நான் லவ் பண்ணது பாத்தியா?
பார்த்தோம்ல பார்த்தோம்ல.
பாத்தியா என்னது என்ன?
என்ன பண்ணுவ முதல்ல? அது சவால் போடுமால நீ ஆளை விட்டு நான் ஆளை அடிப்பேன்.
சரி
நான் லவ் பண்ணது உண்மைதான். நீ வாழ்ந்தைய லவ் பண்ணதல்ல, நீ லவ் பண்ணதல்லாங்க எனக்கு தெரியுமோ உனக்கு என்ன ஒண்டி ஒன்னு ஆ அப்படி சொல்லி அப்பயா இவ்வளோ மறைச்சிட்டு இருக்க?
இல்லையா? நான் சைடு தான் அடிக்கேன். இல்லையா? ஆமாடா, நான் லவ் பண்ண செய்வேன். உனக்கு என்ன?
உண்மையாடி சொல்லணும்.
அப்ப நீ மட்டும் பொய்யா சொல்லிட்டு இருக்க. நீ இப்ப அவ்வளவு ப்ராடா சொல்லிட்டு இருந்திருக்க.
நான் உண்மையை தான் சொன்னேன், நீ தான் பிராடா விட்டுட்டு கிடந்த.
உன்ன கிழிச்ச நீ தான் ப்ராடா விட்டாங்க. அப்புறம் வச்சிருவான்.
நான் பார்வை உன் லவ்வர் அந்த அவ யாரு யாரு மகா மகா வேற சஞ்சனா அடிக்கிட்டா.
ம்
அவள அவிய அம்மாட்ட அவிய அம்மா அவிய அம்மாட்ட சொ சொல்லி கூட கிட்டாளா
எனக்கா சஞ்சனா நீதான்ல, உனக்கு தான் சஞ்சனா. எப்ப சொல்லி கொடுலப்பா.
கொடுப்ப பாரு, வேற பெரிய சண்டை வரும். நான் சொல்லி கொடுப்பேன், சொல்லி கொடுப்போம்ல.
வாப்பா வந்தா பரவாயில்ல.
ஆ இவன் சஞ்சனாவும் மகாவே லவ் பண்ணுதா அப்படின்னு சொல்லி கொடுப்பான். அது அம்மாட்ட போய் நேராக சொல்லி கொடுப்போம்ல.
போய் சொல்லி விடு, போய் சொல்லி விடல மயிறு.
இது எதுக்கு மயிறு கீரெல்லாம் அவன் சொல்லுது?
அப்படிதான் சொல்லுவாங்க மயிறு கீருன்னு.
நீ சொல்லு, இன்னொரு வாட்டி சொல்ல பார்ப்போம்.